ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா ஐலி சீரியலோட எபிசோட் ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க.
இந்த சிவாவும் ஐலியும் வீட்டை விட்டு வெளியே அனுப்பணும் அப்படிங்கிறக்கோசரம் ரித்திகாவும் செல்வநாயகி கபிலன் இவங்க 3 பேரும் ஒரு பிளான் போடுறாங்க. அதில் வந்துட்டு சிவா வந்துட்டு உதய பெருமாள்கிட்ட ஒரு ஃபைலை கொடுத்து அந்த ஃபைலில் பத்திரத்தில் சைன் வாங்குற மாதிரி அவங்களே கையில் கொடுத்து சைன் வாங்க சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் அவங்க போய் இங்கே இருக்கிற சொத்தெல்லாம் அவன் எழுதி ஏமாற்றி எழுதி வாங்க பார்க்குறான் அப்படின்னு சொல்லி ஒரு ட்ராமா பண்ணி அவங்கள வீட்டை விட்டு வெளியே அனுப்பணும் அப்படிங்கிற பிளான் போட்டிருக்காங்க. பிளான் போடுற மாதிரி அவங்களும் சிவா கிட்ட அந்த டாக்குமெண்ட்டை கொடுக்குறாங்க. சிவாவும் அதே மாதிரி எடுத்துகிட்டு போய் உதய பெருமாள் கிட்ட அந்த ஃபைலை கொடுத்து சைன் வாங்குறாங்க. கரெக்டாக சைன் வாங்குறப்ப இவங்களும் வந்து இவன் பார்த்தியா இப்படி நம்மளோட சொத்தை ஏமாற்றி இப்படி சைன் வாங்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பழி போடுறாங்க. அப்புறம் ஐலி இருந்துட்டு அவர் அப்படி பண்ணுற ஒரு ஆள் கிடையாது, நீங்கள் தேவையில்லாமல் பழி போடாதீங்க அப்படின்னு சொல்லி, என்ன பழி போடுறேன் அப்புறம் கண்ணில் நடக்கிறது என்ன பொய்யா, நீங்களே பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபைலெல்லாம் எடுத்து காட்டுறாங்க. அப்புறம் காட்டினோன்னே இந்திராணி ஷாக் ஆயிடுறாங்க. இந்திராணி கிட்ட ஐலி இருந்துட்டு நம்பாதீங்க நீங்கள், இவங்க ஏதோ வீணாக பழி போடுறாங்க, சிவா வந்துட்டு அப்படிப்பட்ட ஆள் கிடையாது, நான் கண்டிப்பாக அதை நிரூபிப்பேன், உங்களுக்கு எனக்கு ஒரு 2 நாள் டைம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் டைம் கேட்குறாங்க. அப்புறம் அவங்க இருந்துட்டு இந்திராணி இருந்துட்டு எனக்கும் அதே தான் டவுட்டாக இருக்குது, ஏன் இப்படி இவங்க சொல்கிறாங்கன்னு எனக்கு தெரியல, அப்படி இருக்கிறப்ப எப்படி இவ சிவா சைன் வாங்க சொல்கிறாங்கன்னு சைன் வாங்கியிருக்கிறாருங்கிறது எனக்கும் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இந்திராணி யோசிக்கிறாங்க. உடனே ஐல இருந்துட்டு இல்லை மேடம் எங்களுக்கு ஒரு 2 நாள் டைம் கொடுங்க, இதை நான் நிரூபிக்கிறேன் கண்டிப்பாக, அவர் அப்படிப்பட்ட ஆள் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இந்திராணிகிட்ட டைம் கேட்குறாங்க. இந்திராணி சரி 2 நாள் என்ன 4 நாள் கூட எடுத்துக்கோ, அந்த 4 நாள் கூட நீ உண்மையை நிரூபிச்சுட்ட அப்படின்னா இந்த வீட்டில் இருக்கலாம், இல்லைன்னா இந்த வீட்டை விட்டு அந்த நொடியை நீ கிளம்பி போயிடணும், உங்களுக்கு அவ்வளோதான் டைம் அப்படின்னு சொல்லிட்டு இந்திராணிகிட்ட சொல்கிறாங்க. அப்புறம் இவங்களும் சரி அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு ஐலி சிவாவும் கிளம்புறாங்க. கிளம்போது கரெக்டாக ரித்திகாவும் கிளம்பி வர்றாங்க. அவங்க வந்து ஆஃபீஸ்க்கு போகிறக்காக, இந்திராணியோட ஆஃபீஸ்க்கு போகிறக்காக முதல்ல ஆஃபீஸ்க்கு போகிறக்காக கிளம்பி வர்றாங்க. பாத்தியா நான் உன் தங்கச்சி, நான் வந்துட்டு பெரிய கம்பெனியோட சிஓவாக ஆகிறதுக்காக நான் போகிறேன், ஆனால் நீ இன்னும் இந்த ஸ்கூல்லையே ஓட்டிகிட்ருக்க, இப்படியே ஸ்கூல்லையே சுற்றிட்டு இருக்க வேண்டியதான், நீ என்றைக்கும் இப்படியே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வம்பிழுக்கிறாங்க. அதுக்கு ஐலியும் சரியான பதிலடி கொடுக்குறாங்க. எப்பவுமே ரித்திகா நான் வந்துட்டு நீ மெல்ல நல்லா பெரிய இடத்துல இருந்தால் நான் தான் சந்தோஷப்படுவேன், முதல் ஆளாக இருப்பேன், ஆனால் நீ இப்படி நினைக்கிற, ஆனால் இப்படியே இருக்கணும்னு எப்பவுமே வேண்டிக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பதிலடி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் ரித்திகாவை வந்து கபிலன் வந்துட்டு ஆஃபீஸில் ட்ராப் பண்ணிவிட்டு அவங்க கிளம்புறதா ஐடியா பண்ணிவிட்டு அவங்க கிளம்புறாங்க. இவங்க வந்துட்டு வண்டியில் ஐலியும் சிவாவும் அந்த டாக்குமெண்ட்டான டீட்டெயில்ஸ் பற்றி இவங்க எப்படி எதனால் இப்படி நம்மளை வச்சு இது பண்ணாங்க அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்காக அந்த டாக்குமெண்ட்டோட டீட்டெயில்ஸ் கண்டுபிடிக்கிறதுக்காக இவங்க 2 பேரும் பைக்கில் போகிறாங்க. இவங்க அவங்களுக்கு முன்னாடி இவங்க போகிறாங்க. அவங்கள ஃபாலோ பண்ணிவிட்டு கபிலனும் ரித்திகாவும் பின்னாடியே போகிறாங்க.
அவங்க சொல்லிட்டு சிரிச்சுட்டே வராங்க. இவங்க எல்லாம் கண்டுபிடிக்க போகிறாங்களா, இவங்க எல்லாம் சும்மா சுற்றிட்டே இருக்க வேண்டியது, 4 நாள் கழிச்சு இவங்க வீட்டை விட்டு வெளியே போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கபிலனும் ரித்திகாவும் காரில் சிரிச்சுட்டு பேசிட்டு வராங்க. அதுக்கப்புறம் ஐலியும் சிவாவும் போயிட்டுருக்கிறப்ப கரெக்டாக சிவா வந்துட்டு சூரிய நாராயணனை பார்த்துட்றாங்க. சூரிய நாராயணனை பார்த்த உடனே அவங்க வண்டி வந்துட்டு சூரிய நாராயணனோட வண்டியை நோக்கி மறுபடியும் அவங்கள ஃபாலோ பண்ணிட்டு போகிறாங்க. இதை கபிலன் பார்த்துட்டு இவங்க எங்கேயோ அந்த டாக்குமெண்ட் டீட்டெயில்ஸ் கலெக்ட் பண்ணுற மாதிரி போகிறக்கு மாதிரி தெரியல, வேறு ஏதோ ஃபாலோ பண்ணிட்டு போகிற, யாரையோ ஃபாலோ பண்ணிட்டு போகிறாங்க. முதல்ல இதை நான் கண்டுபிடிக்கிறேன், நீ உன்னை ஆஃபீஸில் ட்ராப் பண்ணிட்டு நான் போய் கண்டுபிடிக்க போகிறேன் அவங்கள அப்படின்னு சொல்லிட்டு ரித்திகா கிட்ட சொல்லிட்டு ஆஃபீஸில் எடுத்துகிட்டு போய் ரித்திகாவை விட்டுட்டு கபிலன் அவங்க பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு போகிறாங்க. ஒரு பக்கம் வந்து ரித்திகா வந்துட்டு ஆஃபீஸில் இறங்கினோடனே அந்த கேட்டில் இருக்கிற செக்யூரிட்டி வந்துட்டு, நீங்கள் யாருங்க, எங்கே உள்ளே போகிறீங்க, நீங்கள் யாருங்க, எதுக்கு உள்ளே போகிறீங்க, ஏதாவது ஐடி கார்டு இருக்குதா, யாரை மீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஸ்டின் கேட்குறாங்க. கொஸ்டின் கேட்டோன்னே ரித்திகாவுக்கு கோவம் வந்துடும். நான் யாருன்னு தெரியுமா, நான் வந்து இந்த புது சிஓ, இந்த கம்பெனியோட புது சிஓ, உனக்கு அது கூட தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு செக்யூரிட்டி மிரட்டுறாங்க. சிஓவா, என்ன இப்படி சொல்கிறீங்க, நீங்கள் ஃபஸ்ட்டு யார் முதல்ல, ஐடி கார்டு இருக்க முதல்ல அதை கொடுங்க அப்படின்னு. நான் கபிலனோட ஒய்ஃபு,
செங்கோட்டை வேலன் வீட்டோட ஒரே மருமக நான் தான், இது கூட உனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு ரித்திகா செக்யூரிட்டி சொல்கிறாங்க. செக்யூரிட்டி இருந்துட்டு நீங்கள் தான் கபிலனோட ஒய்ஃப் அப்படிங்கிறது எனக்கு தெரியாது, அதுக்கான ஆதாரம் ஏதாவது இருக்கா சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே அவனுக்கு சட்டுன்னு கோவம் வந்து ரித்திகா ஓங்கி அரைஞ்சிட்றாங்க செக்யூரிட்டியை. அப்புறம் சொல்ல சொல்ல கேட்காம உள்ள கம்பெனிக்குள்ளே போயிடுறாங்க. அந்த கம்பெனிக்குள்ளே போய் மீட்டிங் நடந்துகிட்ருக்கும் இந்திராணியோட ரூமில். அவங்க ரூம்குள்ளே மீட்டிங் நடக்கிறதும் கூட இருக்காமல் அப்படியே திறந்து உள்ளே போயிடுவாங்க. அண்ணி முதல்ல வெளியே வாங்க, முதல்ல வெளியே வாங்கன்னு சொல்லிட்டு மீட்டிங் நடக்கிறப்ப கூப்பிடுவாங்க. அப்புறம் அவங்க இருந்துட்டு மீட்டிங் நடந்துட்டு ரித்திகா அப்புறம் பேசிக்கலாம் போங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்திராணி சொல்லுவாங்க. இந்திராணி சொன்னோன்னே இல்லை இல்லை அண்ணி நீங்கள் வரணும், இப்போ வந்து இது நீங்கள் முதல்ல நீங்கள் வந்து இந்த பஞ்சாயத்தை முடிச்சு வைக்கணும், வாங்க முதல்ல அப்படின்னு சொன்னோடனே சரின்ட்டு இந்திராணி இருந்துட்டு அங்கே இருக்கிறவங்ககிட்ட ஒரு நிமிஷம் இருங்க வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வராங்க. என்ன ரித்திகா இங்கே வந்து ஆரம்பிச்சிட்டியா, என்ன உன் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு இந்திராணி வந்துட்டு ரித்திகாட்ட கேட்குறாங்க. ரித்திகா இருந்துட்டு என்னை இவங்க ரொம்ப அவமானப்படுத்துகிறாங்க, நான் வந்துட்டு கபிலனோட ஒய்ஃபா இல்லையான்னு முதல்ல ஆதாரம் எடுங்க அப்படின்னு கேட்குறாங்க, முதல்ல இவங்க வேலையை விட்டு முதல்ல தூக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்திராணிகிட்ட ரித்திகா சொல்கிறாங்க. இந்திராணி சிரிக்கிறாங்க. என்ன வேலையை விட்டு தூக்குறதா, அவங்க அவங்க வேலையை கரெக்டாக செஞ்சிட்ருக்காங்க, நீ எதுக்கு அவங்கள வேலையை விட்டு தூக்கணும்னு சொல்கிற, என்ன குழந்த மாதிரி பேசிகிட்டு இருக்க, வீட்டில் தான் பிரச்சனை பண்ணுறேன்னு இங்கே வந்து உன் பிரச்சனையை ஆரம்பிச்சிட்டியா, இதுக்கான டைம் இது இல்லை ரித்திகா, நான் எனக்கு இங்கே மீட்டிங் போயிட்டுருக்கு, நான் அப்புறம் வந்து உங்கள் பஞ்சாயத்தை பேசி வைக்கிறேன், ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லைங்க முதல்ல இதை மொத்தம் செய்யுங்க அப்படின்னா, இல்லை ரித்திகா நான் சொல்கிறது கேளு, மீட்டிங் போயிட்டுருக்கேன், அப்புறம் வந்து பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல சொல்ல கேட்காம இந்திராணி மீட்டிங்க்கு போயிடுறாங்க. இவங்களும் வேறு வழியே இல்லாமல் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க ரித்திகா. இன்னொரு பக்கம் வந்துட்டு அயலியும் சிவாவும் சூரியநாராயணை ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டுருக்காங்க. அவங்கள ஃபாலோ பண்ணிவிட்டு கபிலன் போயிட்டுருக்காங்க. அங்கே சூரியநாராயணன் வந்துட்டு அவங்க பேத்தியை கூப்பிட்டு வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போனோடனே இவங்களும் அவங்க வீட்டுக்கு போயிடுறாங்க. அதுக்கு முன்னாடி கபிலன் அவங்க வீட்டுக்கும் போயிடுறாங்க. 3 பேரும் போயிடுறாங்க. கபிலன் யாருக்கும் தெரியாமல் போய் ஒளிஞ்சுக்கிறாங்க அவங்க வீட்டில். அப்புறம் இவங்க போயிட்டு சூரியநாராயண மாமா அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டு உள்ளே போகிறாங்க. சிவா சூரியநாராயண மாமானோடனே, யார் தம்பி நீங்கள், சூரியன் ரொம்ப தெரிஞ்சவங்க மாதிரி சூரியநாராயண மாமா அப்படிங்கிறீங்க, இந்த குரல் எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்குது, ஆனால் யாருன்னு தெரியல, நீங்கள் யார் அப்படின்னு சொல்லிட்டு சூரியநாராயணன் கேட்குறாங்க. மாமா எனக்கு தெரியலையா உங்களுக்கு, நான் தான் சிவா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சிவாவா, யாருன்னு எனக்கு தெரியலையே அப்படின்னு சொன்னோன்னே அயலி இருந்துட்டு இவங்க வந்து சங்கரியோட மக அப்படின்னோடனே, சங்கரோட மகனை இவங்க, சிவா நீயாடா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்குறாங்க. ஆமாம் மாமா நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நடந்தது எல்லாத்தையும் சொல்கிறாங்க. அவங்க அப்பா வந்துட்டு இவங்க பையனை ஏற்றுக்கல அப்படிங்கிறது எல்லாத்தையும் சொல்கிறாங்க. அப்புறம் உடனே அவங்க கோவப்படுறாங்க. ரொம்ப கோவப்பட்டு கத்துறாங்க. என்ன ஒத்துக்கலையா, ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னு தெரியலையே, அதுக்கு ஏதாவது சாட்சி இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு அயலி கேட்குறாங்க. சாட்சியே நான் தான், அதுக்கான ஆதாரம் எல்லாமே என்கிட்ட இருக்குது அப்படிங்கிறாங்க. உடனே இந்த பக்கம் கபிலன் இதெல்லாம் மறைஞ்சிட்டு வந்து கேட்குறாங்க. உடனே ஷாக் ஆயிடுறாங்க. என்னது, யார் அப்பான்னு தெரியலையா, அப்போது அதனால தான் நம்ம வீட்டில் இருக்கிற என்னோடய அப்பா தான் இவனுக்கும் அப்பாவும் ஒரு வேளை என்னன்னு தெரியலையே அப்படி சொல்லிட்டு ரொம்ப ஷாக் ஆகிட்டு யோசிச்சுட்ருக்காங்க. அப்புறம் உடனே அவங்க வாயாலேயே சூரியநாராயணன் இருந்துட்டு, உதய பெருமாள் தான் உங்கள் அப்பாங்கிறதுக்கான சாட்சி எல்லாமே என்கிட்ட இருக்குது, நான் தான் சாட்சி, அதுக்கான ஆதாரமும் என்கிட்ட இருக்குது, ஒரு ஃபோட்டோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. கபிலன் அதை கேட்டுடுறாங்க. கேட்டுட்டு அந்த ஃபோட்டோவை அவங்களுக்கு முன்னாடி தேடி கண்டுபிடிச்சி ஃபோட்டோவை எடுத்துடுறாங்க. அப்படியே ஷாக்காகி நிற்கிறாங்க. அதை பார்த்துட்டு அதோட எபிசோடு முடிஞ்சிருது. Thank you.